ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியா- மரியாதைக்குரிய திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், உங்க கட்சியினுடைய மூத்த தலைவர், மூத்த முன்னோடி திரு Sengottaiyan அவர்கள் வரக்கூடிய ஐந்தாம் தேதி நான் என்னுடைய மனம் விட்டு நான் வந்து பேச போறேன், எல்லாரும் நீங்க வந்து அந்த கருத்தை வந்து நீங்க அப்ப கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு சில மோதல் போக்குகளை வந்து கடைபிடித்திருந்தார் கடந்த காலத்திலே. தன்னுடைய சொந்த தொகுதியிலேயே கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான அந்த அந்த பாராட்டு விழாவை விவசாயிகள் திரு எடப்பாடியாருக்கு வந்து வழங்கினார்கள். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கவில்லை. காரணம், ஜெயலலிதா அவருடைய புகைப்படம் இல்லை என்று குறிப்பிட குறிப்பிட்டு அந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சாரு. அன்னையிலிருந்து இப்போது வரைக்கும் திரு எடப்பாடியாரோடு வந்து மோதல் போக்குல தான் வந்து கடைபிடித்திருப்பதாக நமக்கு செய்திகள்லையும் பார்க்கிறோம். பெரிதாக திரு எடப்பாடியார் பிரசன்ஸ்ல இருக்கக்கூடிய இடத்துல அவரும் இருக்கிறது இல்லை. இப்போது வரக்கூடிய ஐந்தாம் தேதி அவர் பேச போறேன் வெளிப்படையா அப்படின்றாரு. தன்னோட ஆதரவாளர்களையும் கூட்டி பவானி சாகரனுடைய எம்எல்ஏ உட்பட அந்த ஆலோசனையில பங்கேற்று இருந்திருக்கிறாங்க. அதிமுக எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது?
அதிமுக எதை நோக்கி நகை இதான் தலைப்பாங்க தலைப்பா?
ஆமா, பிளவை நோக்கி நகர்கிறதா அதிமுக?
அதிமுக அதிமுக முக்கிய பங்கு, அதாவது அதிமுக முக்கிய வேலை என்ன தெரியுமா? இன்னும் ஆறு மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. அதனால தமிழ்நாட்டுல வந்து ஒரு பெரிய தீய சக்தி திமுக வந்து வீழ்த்தணும். நாங்க களத்துல போய் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
தமிழ்நாட்டுல உள்ள அறுபத்தெட்டாயிரம் பூத்துலையும் எங்களுடைய நிர்வாகிகள், எங்களுடைய பூத் ஏஜென்ட்டுகள், எங்களுடைய பிஎல்ஏ டு பாக முகவர்கள் வந்து களத்தை சரி பண்றதுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை வீழ்த்துவதற்கு ஆங்காங்கே கிராம லெவல்ல, பாக லெவல்ல களங்கள் அமைத்து நாங்க எல்லாம் ஒர்க்ல இருக்கோம். இது போக எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் மக்களை காக்கும் தமிழகத்தை மீட்போம் என்று மாபெரும் சுற்றுப்பயணத்தை மீட்டு மீட் மேற்கொண்டு வருகிறார். ஆங்காங்கே லட்சக்கணக்கில் மக்கள் வந்து கூடுறான். தன்னுடைய இந்த ஆட்சிக்கு எதிராக இந்த ஆட்சியை வீழ்த்தணும், ஒரு நல்லாட்சி எடப்பாடி தலைமை அமையலன்னு சொல்லிட்டு ஒரு வெற்றிக்கான முழக்கமா தன்னுடைய தோல்ல உள்ள துண்டை விளாசி ஒயிலாட்டம், கும்மியாட்டம், புல்லாட்டம், மயிலாட்டம் சொல்லிட்டு தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்துறான்.
ம்.
அதனால இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசால் கொடுக்கப்பட்ட அஜெண்டா மரியாதைக்குரிய எங்களுடைய மூத்த முன்னோடி கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், ஈரோடு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் Sengottaiyan அவர்கள் இந்த இயக்கத்தை தாங்கி பிடிக்கிற தூணில் ஒருவர். அவர் கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து சட்டமன்ற உறுப்பினர்.
இன்று வரை பல தேர்தல்களை பார்த்தவர், பல சோதனைகளை கடந்தவர், பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். எங்களுடைய புரட்சி தலைவர் அம்மா அவர்களே அவரை ஒரு சில நேரங்களிலே அவருக்கு ஒரு சில தண்டனைகளை வழங்கிய போது இந்த இயக்கத்தை விட்டு செல்லாதவர். அதனால இந்த இயக்கத்திலே மிகப்பெரிய மதிப்புடன் மரியாதையுடன் அவர் நடத்தப்படுகிறார். அதனால ஒரு இயக்கம் பெரிய இயக்கம், பேர் இயக்கம், மாபெரும் இயக்கம். இந்த இயக்கத்துல மனமாச்சரிகள் இருக்கிறது சகஜம்தான். இதை வந்து மீடியாக்கள் இதை ஒரு அஜெண்டாவா போட்டு மிகப்பெரிய லெவல்ல வந்து இதை ஒரு கொஸ்டின் ஆக்கி தேர்தல் வர நேரத்துல எங்கள் இயக்கத்தை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு உள்நோக்கத்தோடு செயல்படணும்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறேன்.
ம்.
அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் இருக்கு, அதை கூட அஞ்சாம் தேதி சொல்லலாம். தமிழ்நாட்டுல ஒரு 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 பேய் அரசாண்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஆட்சிக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த ஆட்சியை வீழ்த்தணும், வீழ்த்தி காட்டணும் அப்படின்னு கூட அஞ்சாம் தேதி அவருடைய கருத்தை சொல்லலாம்.
இல்ல. சார்.
அவர் எந்த காலத்திலும் எந்த நிலையிலும் முன்னேற்றத்துக்கு என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆரம்பத்துல சொல்லும்போது டிஎம்கேவோட டிஎம்கேவோட அஜெண்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செங்கோட்டையன் அவர பத்தி நீங்க விவரிச்சீங்க. அவர் வல்லவர், சகலகலா வல்லவர், எழுபத்தி ஏழுல இருந்து எம்ப எம் எல் ஏ அப்படின்னு சொன்னீங்க. அப்ப திமுக அவர மறைமுகமா இயக்குதுன்னு சொல்லி சொல்ல வரீங்களா சார்?
இல்ல இல்ல நான் அதெல்லாம் சொல்லல.
ம்.
திமுக அஜெண்டாவா போட்டு பண்றாங்க. இப்ப ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க வேலையே ஒத்த ஓட்டு மைத்திரன்னு நீங்க கொண்டு போயிட்டீங்க.
ம்.
அவர் அந்த தெருவிலே ஒரு ஓட்டு இருக்கு, அவரை கொண்டு நீங்க பிளாஸ் திமுக வந்து பிளாஸ் பண்ணி பெரிய ஒரு தலைவரா காமிச்சு மைத்ரேயன் திமுகவில் சேர்ந்து விட்டார்.
ம். ஓ!
அந்த மாதிரி எங்களுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட முன்னாள் எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களை குறிவைத்து ஒரு சில அவர்களுக்கு வேண்டிய சலுகைகளை அறிவித்து தன் பக்கம் இழுத்து அதிமுகவை பலவீனப்படுத்தும் நோக்கத்திலே திமுக செயல்பட்டு இருக்கு.
ம்.
உங்களுடைய ப அந்த திமுகவுடைய பகல் கனவு பலிக்காது, களம் வந்து மாறிடுச்சு. அங்கே வந்து தொண்டு இறங்கிட்டான், இந்த ஆட்சியை வந்து வீழ்த்து காட்டணும் வெறியோட அலைஞ்சிக்கிட்டு இருக்கான்.
ம்.
அதனால இந்த மாதிரி நீங்க சொல்ற அஜெண்டாக்கள்லாம் கண்டிப்பாக எடுபடாது.
ம்.
அதனால மரியாதைக்குரிய மாண்புமிகு மானமிகு செங்கோட்டை இயக்கத்தை விட்டு எந்த காலத்துக்கும் செல்ல மாட்டார்.
இந்த
நாங்க முழு நம்பிக்கையோட இருக்கோம், அவர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
இல்ல சார். இந்த விமர்சனம் நீங்க குறைந்தபட்சம் நீங்க ஓபிஎஸ் மீது வைத்திருந்தால் கூட, அவர் கூட சொன்னாரு. முதலமைச்சர் ரெண்டு முறை சந்திச்ச பிறகு, நான் வந்து முதலமைச்சரை வந்து மரியாதை நிமித்தமாக தான் சந்திச்சேன். அரசியலில் நிரந்தர நண்பரும் இல்லை, எதிரியும் இல்லைன்னாரு. அப்ப அது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அதிமுகவினுடைய ஒரு முதலமைச்சராக இருந்தவர், அவர் இப்படிப்பட்ட கருத்தை கூறுகிறார். அவரை மறைமுகமாக திமுக இயக்குகிறது என்று ஒரு கருத்தை உங்களை போன்ற அ AIADMK தொண்டர்கள், அதிமுகவின் ஆதரவாளர்கள் எல்லாம் பேசுனீங்க. ஆனால் திரு Sengottaiyan அவர்கள் எங்கு த திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அவர் வந்து உடன் இருந்தார் என்று உங்களால் என்ன
அஞ்சாம் தேதி அவர் உண்மையிலே நீங்க சொல்ற மாதிரி அறிவிச்சிருந்தா அவர் தன்னுடைய மனக்குமுறலை இந்த ஆட்சிக்கு எதிராக, இந்த மக்களுக்கு எதிரான ஆட்சிக்கு எதிராக திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்துவதற்காக குமுறுவாரு. அவர் அண்ணா திமுக இயக்கத்தை விட்டு கண்டிப்பா போக மாட்டாரு.
ஓ!
அவர் வந்து இந்த இயக்கத்தினுடைய மிகப்பெரிய தூண்ல வருவாரு, அவர் போகவே மாட்டாரு. நாங்க நூறு சதவீதம் நம்பிக்கையோட இருக்கோம்.
ஆனா, என்ன அவர் மனக்குமுறல் குமுறுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னா, அரசியல் விமர்சகர்களால, அவர் வந்து பிரித்து கிடப்பவர்கள வந்து ஒன்றிணைக்க மாட்டேங்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். குறிப்பாக ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் மற்றும் சசிகலா ஆகியோரை வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு.
ம்.
துரோகத்தையே தன்னுடைய வந்து தொழிலா வைத்துக் கொண்டிருக்கிறாரு அப்படின்ற ஒரு கடுமையான விமர்சனம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வைக்கப்படுகிறது. குறிப்பாக யாரெல்லாம் ஃபேக்ஷனா பிரிஞ்சாங்களோ அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. அ இப்போ ஒன்றிணையக்கூடிய ஒரு கோரிக்கையை தான் வந்து வலுப்பெறுதா அதிமுகவில என்கிற ஒரு மையப்புள்ளிக்கு தான் இப்போ வர்றோம்.
இல்ல இல்ல அதாவது என்ன நிலை இல்ல, இப்ப திமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய துரைமுருகன் கூட மனக்குமுறல் இருக்கு. அப்பப்ப தன்னுடைய ஆதங்கத்தை தன்னோட உடல் மொழியால் வெளிப்படுத்துறாரு. தன்னுடைய இரண்டாம் நிலை அந்த இயக்கத்திலே இரண்டாம் நிலை தலைவர் அவர் தான்.
ம்.
ஆனால் அவரை வந்து சப்ரஸ் பண்ணிட்டு மரியாதைக்குரிய துணை முதல்வர் உதயநிதியை வந்து பட்டம் கட்டுற வேலையை திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால அரசியல்ல இந்த மாதிரி இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை மனமாட்சிகள் வருவது இயற்கை தான்.
ம்.
அதை மீடியாக்கள் வந்து இதை ஒரு அஜெண்டா மாதிரி போட்டு, குறிப்பா அந்த ஆட்சியாளர்கள் அஜெண்டா மாதிரி போட்டு ஒரு இயக்கத்திலே வந்து குழப்பம் விளைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக பிரச்சனையே இல்லையா? ஒரு காலத்துல வைகோ இந்த இயக்கத்தை விட்டு போயிட்டு இன்றைக்கு அதே வைகோ திமுக அரவணைக்கலையா?
ம்.
அதனால ஒரு பெரிய இயக்கத்துல மனமாச்சரியங்கள் மன கஷ்டங்கள் வருவது இயற்கை. மரியாதைக்குரிய Sengottaiyan அவர்கள் இந்த தவறை செய்ய மாட்டார் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்களுக்கு நூறு சதவீதம் தெரியும். அவர் வந்து அவர் மனக்குமுறல்னா திமுக எதிராக தான் இருக்கும். ஒரு ஒரு மக்களுக்கு எதிரான ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சியை வீழ்த்து காட்டினா தொண்டர்கள்லாம் ஒன்றிணைன்னு தான் சொல்லுவார் ஒழிச்சு அவர் இந்த இயக்கத்துக்கு ஒருபோதும் இந்த இயக்கத்தைக்கு எதிரான கருத்துக்களை கூற மாட்டார் என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்களுடைய நூறு சதவீத நம்பிக்கை.
ஆனா பாருங்க சார், இப்போ உங்க நீங்க ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க என்டிஏ அலையன்ஸ். அந்த என்டிஏ அலையன்ஸ்ல உங்களோட முன்னா உங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த கூட்டணியை விட்டு விலகுகிறார். டிடிவி தினகரன் அவர்கள் கூறுகிறார், அ டிசம்பர் மாசம் தான் நான் வந்து முடிவு செய்வேன் கூட்டணியை பத்தி அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
இதுவரைக்கும் அந்த கூட்டணியை நான் வந்து சமரசம் செஞ்சு ஒரு சில கசப்பான மருந்து தான் நான் எடுத்துக்கணும், திமுக தோற்கடிக்கணும் அப்படின்னு ஆரம்பத்துல சொன்னவரு, இப்போ டிசம்பர்ல முடிவு செய்வேன்னு சொல்றாரு.
ம்.
கூட்டணி அடுத்த கட்ட அம்மையார் பிரேமலதா அவர்கள் முதுகுல குத்திட்டாரு அப்படின்ற மாதிரி துரோகிங்கிற பட்டத்தை அவங்களும் வந்து சூட்டுறாங்கிற பொழுது, கூட்டணி மத்தியிலையும் கடுமையான ஒரு சலசலப்பை வந்து உண்டாக்கி இருக்கிறது.
ம்.
திரு எடப்பாடியினுடைய தனிப்பட்ட ஆளுமை, அந்த அதிமுகங்கிற கட்சிக்குள்ளேயும் வந்து அடுத்த கட்ட தலைவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை வலுப்பெற அ வலுப்பெற்றிருக்கு அப்படிங்கிற கருத்தை தானே வந்து பொது வெளியில முன்வைக்கிறாங்க.
எங்க கூட்டணியில ஜனநாயகம் இருக்குன்னு தெரியுது. அதாவதுங்க, ஒவ்வொருத்தருக்கும் தன்னுடைய கருத்துக்களை சொல்றதுக்கு இங்க ஜனநாயகம் இருக்கு. இது ஒரு ஜனநாயக கூட்டணி, தேசிய ஜனநாயக ஜனநாயகம் தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படையா கூட்டலாம்னு உங்களுடைய கூட்டணி நிரூபிச்சிருக்காங்க.
ம். ஓ.
இப்ப திமுக பாத்தீங்கன்னா உங்க கூட்டணி
எந்த அண்ணாமலை வந்து ஓ! அப்ப அண்ணாமலை ஏற்கனவே சொன்ன மாரி அதிமுக உன்னுடைய முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் திரு ஆ ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு ஊழல்வாதின்னு சொன்னாரு.
விடுதலை
அந்த மாரியா? அதெல்லாம் இப்போ இப்ப சொன்னா அது வந்து ஜனநாயகம். உங்க அம்மையார் வந்து ஏ ஒன் குற்றவாளி.
மரியாதை விடுதலை விடுதலை கட்சியினுடைய விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் தொடர்ந்து எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு வேணும், அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்றாரு. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் சண்முகம் அவர்கள் தொடர்ந்து இந்த ஆட்சியை விமர்சிக்கிறாங்க. முத்தரசன் அவர்கள் தொடர்ந்து இந்த ஆட்சியை விமர்சிக்கிறாரு. இப்படி அங்கேயும் நிறைய சலசலப்பு இருக்கத்தான் செய்யுது. அதனால ஒரு ஒரு கூட்டணினா பல கருத்துக்கள் பரிமாறத்தான் செய்வாங்க. அதுதான் ஜனநாயகம். நீங்க சின்ன சின்ன விஷயத்த கூட பெருசா
ஏழு வருஷத்துல ஐஜேகேவை தவிர்த்து வேற எந்த கூட்டணியாவது திமுக கூட்டணியை விட்டு வெளியேறியது என்று நீங்க சொல்லுங்க பாப்போம். இப்ப நான் இந்த இடைப்பட்ட காலத்துல எடப்பாடியினுடைய இரட்டை நிலைப்பாட்டை என்னால தோல் உரித்து காட்ட முடியும்.
மாசம்
காட்டவா நானு?
தேர்தலுக்கு ஆறு மாசம் ஏழு மாசம் இருக்கு. யாரும் வந்து இன்னும் வந்து கூட்டணி ஃபைனலைஸ் ஆகல. அதாவது நான் எங்க பொதுச் செயலாளர் பொறுத்தவரை ஒரு அறிவிப்பு அறிவிச்சிட்டாரு. தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு யாரெல்லாம் ஒத்த கருத்துடைய கட்சி இருக்காங்களா எங்களோடு வருவார்கள், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, நாங்க கண்டிப்பா வீழ்த்திக்காருன்னு சொல்லிட்டாரு. நாங்க அதற்கான களப்பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க இந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு எங்க கூட்டணிக்குல கலகமூட்டும் வகையில தொடர்ந்து இந்த ஆளும் அரசு வந்து செயல்பட்டா அதற்கு நாங்க பொறுப்பு கிடையாது. எங்களுடைய பணிகளை பார்த்து, எங்களுடைய களப்பணியை பார்த்து, எங்களுடைய வேகத்தை பார்த்து, எங்க அசுர வேகத்தை பார்த்து திமுக பயந்துகிட்டு இப்படி வந்து ஊடகங்களுக்கும் சமூக வலைத்தளங்களுக்கும் ஒரு அஜெண்டா கொடுத்து தொடர்ந்து எங்க கட்சியில குழப்பம் விளைவிக்கிறா நான் குற்றச்சாட்டை வைக்கிறேன்.
அதாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள குழப்பம் விளைவிக்கிறது வந்து திமுக தான் வந்து குழப்பம் விளைவிக்குது இல்ல சார்?
கண்டிப்பா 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 அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஓ!
இது மிகப்பெரிய மக்கள் ஒரு வெற்றிக்கு தயாராக்கிட்டாங்க.
ஓஹோ!
இந்த இந்த அணியை வந்து
எவ்வளவு வீக்கா இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு வீட்டுக்கு வீக்கா இருக்கு பாத்தீங்களா? அதிமுக ஒரு பக்கம் ஆண்ட கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டுகள், பாஜக மத்தியில் ஆளக்கூடிய ஒரு கட்சி, போய் ஆஃப்டர் ஆல் ஒரு டிஎம்கே அலையன்ஸ் அது ஒரு ஏழு வருஷம் இன்டாக்டா இருக்கு. அது இப்போ ஒரு புதுசா ஃபார்ம் ஆன ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை வந்து அப்படியே வந்து ஆட்டி படைக்குதுங்கிற பொழுது எவ்வளவு பலகீனமா இருக்குல்ல சார் உங்க கூட்டணி?
எங்களுக்கு பலகீனமா தான் இருக்கான். தமிழ்நாட்டுல ஜனநாயகம் செத்து போச்சு. எப்படி பலகீனம் மக்கா? எங்க தொண்டர்கள் மீது வழக்கு போடுவது, எங்க IT wing மீது வழக்கு போடுவது, எங்களுக்கு யார் யாரெல்லாம் ஆதரவு வராங்களோ அந்த சமூக வலைத்தள நண்பர்கள் வந்து வழக்கு போடுவது, எங்களுக்கு ஆதரவான சமூக ஆர்வலர்கள் வந்து வழக்கு போடுவது. இந்த இந்த நாட்டுல அநியாயம் நடந்தா அந்த அநியாயத்தை தட்டி கேட்டா, மணல் கொள்ளையை தடுத்து கேட்டா அவனை காரை ஏத்தி கொல்றது, ஒரு வக்பு வாரிய சொத்தை திருடினா அதை தட்டி கேட்டா பெட்டிஷன் போட்டா அவனை கொலை பண்றது. இப்படி யார் யாரெல்லாம் ஜனநாயகத்துக்கு ஆதரவா இருக்காங்களோ, ஜனநாயகத்துக்கு வந்து ஆதரவா இருக்காங்களோ அவங்கள இந்த விடிய அரசு, திமுக அரசு தொடர்ந்து கொலை செய்து கொள்ளை அடிக்கிறவங்க எல்லாம் பக்கத்துல வச்சுக்கிறது. அதனால அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை பலவீனப்படுத்துவதற்கு ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சித்து விளையாட்டை தமிழ்நாட்டில் நடத்திக்கிட்டு இருக்கு. அதுல இது ஒண்ணு Sengottaiyan அண்ணனுடைய சப்ஜெக்ட்னா, Sengottaiyan கண்டிப்பாக நூறு சதவீதம் இந்த இயக்கத்துக்கு எதிராக போகவே மாட்டார்.
ம்.
அவர் இந்த இயக்கத்துடைய தூண்களில் ஒருவர்.
இப்படிதான் நம்ம வந்து கார்த்திக் தொண்டைமான் நினைச்சோம், திரு அன்வர் ராஜாவை நினைச்சோம், மைத்ரேயனை நினைச்சோம். இவங்கெல்லாம் வந்து அதிமுகவினுடைய அ கொள்கை பிடிப்புல வந்து உறுதியா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சு, ஆனா கடைசியா எங்க போனாங்கன்னு தெரியும்ல?
அரசியல் அரசியல்ல உங்களுக்கு தெரியும், மரியாதைக்குரிய நம்ம நெறியாளர் ஹக்கீம் அவர்களுக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், உங்களுக்கு நிறைய தெரியும். அரசியல்ல ரெண்டு வகை இருக்காங்க, ஆக்டிவ் அண்ட் இன்ஆக்டிவ்.
ம்.
நீங்க இன்ஆக்டிவ் லீடர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போய் எங்களுக்கு எந்த பாதிப்பு தேவை?
ம்.
மரியாதைக்குரிய அந்த கார்த்திக் தொண்டைமான் போரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி எம்எல்ஏ வந்தாரு. அதுக்கப்புறம் அவர் கட்சியில எந்த ஆக்டிவிட்டியும் கிடையாது. அதனால அவரை நீங்க எங்கேயோ இந்த எலியை பிடிக்கிற மாதிரி பூனையை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி வலையை பிடிச்சி நீங்க ஒரு பெரிய பிரேம உருவாக்குறீங்க. அதனால அதிமுகல நாங்க ஒரு புது ரத்தம் பாய்ச்சி ஒரு மிகப்பெரிய தொண்டர் படையை நாங்க வந்து கலந்து தயாராட்டோம்.
ம்.
அதனால நீங்க கார்த்திக் தொண்டைமான் மாதிரி ஆயிரத்தி எட்டு தொண்டைமான்கள் நீங்க பிடிச்சாலும் அனை அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை நீங்க வந்து பலவீனப்படுத்தவே முடியாது. அங்கே மிகப்பெரிய ஒரு ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த எங்களுடைய டாக்டர் விஜயபாஸ்கர் மருத்துவர் ஒரு மிகப்பெரிய ஆளுமையா இங்க கட்சி நடத்திட்டு இருக்காரு.
ம்.
நீங்க அதனால வந்து எங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஆலமரத்துல சில சில சிறகுகள் போறனால சில விழுதுகள்னால எங்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்படுது.
ம்.
அதனால நீங்க வந்து இந்த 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 சிந்து மூட்டுற வேலையை ஆளுமரசு இதோட விட்டுறணும்.
சோ அப்போ Sengottaiyan அவர்கள் ஒருவேளை ஒரு ஏதேனும் முடிவெடுத்தால் கூட, அது ஒரு ஆலமரத்துல ஒரு சின்ன ஒரு இலை வந்து உதிர்ந்த மாரி தான். அப்படிதான் அப்படித்தான்றீங்க.
எங்களுக்கு தெரியும் சார்.
ஆ.
அந்த அந்த இயக்கம் இந்த இந்த இயக்கம் வந்து சும்மா வரல.
ம்.
எத்தனையோ தியாகங்கள், ரத்தம் சிந்தி வத்தலை கொண்டு ஆரம்பம் மாதிரி எத்தனையோ தியாகம் வந்து வந்து தன் இன்னும் இருந்து ரத்தத்தை சிந்தி இந்த இலக்க இயக்கத்தை வளர்த்து இப்படி அதுல செங்கோட்டைன்னு ஒருவர். அதனால இந்த இயக்க தொண்டர்களுடைய வழி அவருக்கு தெரியும். அவர் கண்டிப்பா இந்த இயக்கத்துக்கு எதிராகவோ இந்த இயக்கத்தை விட்டு எந்த காலத்திலையும் போக மாட்டார்.
ம்.
அவர் பலமுறை சொல்லிட்டாரு, நான் சாகும் போது அனைத்து அண்ணா கொடி பொறித்த கொடிதான் என் மேல போத்தணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அந்த இயக்கத்துக்கு போக மாட்டார்.
சார் இப்போ அதிமுகல பிரிந்தவர்கள் ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு குரல் இருக்குல்ல சார். இப்ப திரு ஓபிஎஸ் அவர்கள் அது இப்போ சமீபத்தில வந்து துவங்கியது வந்து சசிகலா அம்மையார் சொன்னாங்க. ஒரு ஸ்டேட்மென்ட் விட்டிருந்தாங்க. அது தொடர்ந்து அது தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் அதை ஆமோதிக்கிறார். டிடிவி எல்லாரையும் வந்து ஒன்றிணைத்து வந்து நம்ம ஒரு ஓரணியில் ஒன்று சேர்ந்தால் மட்டும் தான் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல வந்து நம்மளால இலகுவாக வெற்றி பெற முடியும். இல்லாட்டி இல்லாட்டி நம்மளால வெற்றி பெற முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க.
அதாவது
ஒன்றிணைவதில் என்ன சிக்கல் இருக்கிறது? அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அ பெர்சனல் பிஏவாக இருந்தவர், அவர் உட்பட எல்லாருமே வந்து இப்போ வெளிப்படையா இப்போ சொல்றாங்க. ஒன்றிணைந்தால் தான் நமக்கு வந்து வெற்றி உண்டு. அப்படின்ற மாரி தொடர்ந்து அந்த கோரிக்கை வலுப்பெறுது. ஆனால் திரு எடப்பாடியார் அவர்கள் சுயநலத்தோடு செயல்படுகிறார் என்ற கடுமையான விமர்சனம் அவர் மீது வைக்கப்படுகிறது.
அதிமுக வரலாற்றை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து மரியாதைக்குரிய நாஞ்சில் மனோகரன் அதிமுக வெளியே போனாரு. மரியாதைக்குரிய எஸ்டிஎஸ் அதிமுக புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் போதே வந்து வெளியே போயிட்டு நமது கழகம்னு வந்து ஆரம்பிச்சு அவரால் கட கட்சி நடத்த முடியாம மீண்டும் வந்து புரட்சித்தலைவர் அம்மா அவர்களை தலைமையேற்று கட்சியில் இணைந்தார். அதுக்கடுத்து doctor Thirunavukkarasu Thirunavukkarasu K K S R, Rajakannappan, சேலம் கண்ணன், சவுந்தரராஜன், இப்படி வந்து பல்வேறு நபர்கள் பல்வேறு காலத்துல இந்த இயக்கம் விட்டு போவாங்க வருவாங்க. அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தல இது ஒரு மாபெரும் இயக்கம். இரட்டை இலையை வந்து மக்கள் நேசிக்கக்கூடிய இயக்கம். அதனால பிரிந்தவர்கள்லாம் ஏற்கனவே பல முறை எங்க தலைவர் சொல்லிட்டாரு, பிரிந்தவர்கள்லாம் வாங்க ஒன்றிணைங்க ஒன்று சேருங்கன்னு சொல்லிட்டாரு. பொதுக்குழுவால், அனைத்து இந்திய அண்ணா பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்களை பொதுக்குழு தான் மீண்டும் சேர்க்க முடியும். அதுக்கான கால சூழ்நிலை வரும்போது, காலம் கணிந்து வரும்போது எல்லாமே நடக்கும்னு எங்க பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு. அதனால தொடர்ந்து நீங்க இதே கொஸ்டினை வைக்கிறதுக்கு நாங்க பதில் சொல்றதுக்கு தயாரா இல்லை. ஆனா நாங்க களத்துக்கு போயிட்டோம். களத்துல நாங்க வந்து திமுகவா நாங்களா வாழ்வா சாவாங்கிற கடத்துல இருக்கான். திமுக வீழ்த்தியே ஆகணும் தான் எங்களுடைய குறி. அதனால தொடர்ந்து நீங்க பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் ஒன்று சேரணும், அது காலம் கணிந்து வருது, எல்லாமே தானே நடக்கும். இன்னும் ஆறு மாசம் இருக்கு. அதனால தொடர்ந்து எங்க இயக்கத்துல இந்த மாதிரி நிறைய வரலாறு இருக்கு. பல பேர் இந்த இயக்கத்துட்டு வெளியே போயிருக்காங்க, மீண்டு வருவாங்க, புது ரத்தம் பாய்ச்சுவோம், இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். தொடர்ந்து வந்து அடுத்த வந்து நாங்க முப்பது வயசுல நாற்பத்தி உள்ள வயசு உள்ளவங்களுக்கு நிறைய பேர் நாங்க சட்டமன்ற உறுப்பினருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அதனால இது வந்து இளம் ரத்தம் வந்து பாய்ச்சக்கூடிய இயக்கம் எப்பவுமே இப்படிதான் வள வரலாறு நடந்திருக்கு. அதனால நாங்க எல்லாம் நாங்க வந்து களத்துக்கு தயாராயிட்டோம். அதனால தொடர்ந்து நாங்க வந்து இந்த பழசையே பேசிட்டு இருக்க தயாரா இல்ல. திமுக வீழ்த்தணும், இந்த ஒற்றை இலக்கோட நாங்க வந்து எங்களுடைய பயணம் தொடரும்.
ஆனால் உங்களுக்கும் திமுகவும் இடையில தான் அந்த களம் இருக்கிறதா? இந்த மூன்று தலைவர்கள் உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளிகளை வந்து நீங்கள் நீக்கிய பிறகு தென் மாவட்டங்களில் கடுமையான பாதிப்புகளை சந்தித்திருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட நாம் தமிழரை விட நீங்கள் பின்னுக்கு சென்றிருக்கிறீர்கள் என்ற அந்த டேட்டாஸ் எல்லாம் தூக்கி போடப்படுகிறது. இப்போ ஒன்றிணைந்தால்தான் திமுகவுக்கு நிகரான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஃபோர்ஸா நீங்க வந்து களத்தில் நிக்க முடியுங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க உங்களுக்கு ஆல் இந்திய அரசியல படிச்சிருக்கீங்க. ஒரு இயக்கத்துல ஒரு மிகப்பெரிய பொறுப்பை வந்து அங்கீ அங்கீகரிச்சு ஒரு முன்னாள் முதலமைச்சரா இருந்து அவங்க வந்து ஒரு சுயேட்சையா போட்டி போடும் போது மக்கள் ஒரு அங்கீகாரத்தை வழங்கத்தான் செய்வாங்க. நீங்க சொல்ற மரியாதைக்குரிய ஓபிஎஸ் இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், அவங்க எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு முக்கிய பங்காற்றியவர்கள். அவர்கள் போய் தேர்தலை சந்திக்கும் போது அந்த இடத்துல இப்ப நீங்க பீகார்ல ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், பப்பு யாதவ்னு ஒரு சுயேட்சை கேண்டிடேட் போடுவாங்க. ஒவ்வொரு முறையும் ஒரு அஞ்சு லட்சம் ஓட்டுல ஜெயிப்பாரு. அவர் பல்வேறு எந்த கட்சிக்கு போனாலும் அவர் வெற்றி பெறுவாரு. அந்த மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு சொந்த செல்வாக்க ஒரு தொகுதியில வளர்த்து வச்சிருப்பாங்க. மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் மூன்று முறை எங்கள் இயக்கத்திலே தொடர்ந்து அமைச்சராக இருந்தவர், முதலமைச்சராக இருந்தவர், பல்வேறு பதவிகளை அலங்கரித்தவர். அதனால அவர் போய் ராமநாதபுரத்துல நின்று ஒரு மூணு லட்சம் ஓட்டு பாஜக கூட்டணியோட வாங்குறதுங்கிற ஒரு பெரிய பெரிய விஷயம் கிடையாது. ஒரு மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக ரெண்டு முறை இருந்திருக்காரு, ராஜ்யசபா உறுப்பினராக இருந்திருக்காரு, இந்த இயக்கத்தினுடைய பொருளாளர் இருந்திருக்காரு, ஒரு பவர் சென்டர்ல அந்த தேனி மாவட்டத்துல பணியாற்றிருக்காரு. அவரு போய் ஒரு கட்சியில நின்று பிஜேபி ஆதரவோட ஒரு மூணு லட்சம் ஓட்டு வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது. அதனால இதை வந்து நீங்க அதிமுக பலவீனமாயிருச்சுன்னு ஒப்பிட்டீங்கன்னா சரியா இருக்காது.
சார் ஆம் அமமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் சட்டமன்ற தேர்தலிலே இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்குகள் பெற்றன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இதை எடுத்து பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மூப்பனாருங்கிறது ஒரு பெரிய, அன்றைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தனியா விட்டாங்க. தொண்ணூத்தி ஆறுல வந்து அவர் மிகப்பெரிய சக்தியா இருந்தாரு, அவரை தனியா விட்டாங்க. அப்பதான் மரியாதைக்குரிய திருமாவளவன் தேர்தல் பாதைக்கு வர்றாரு. மூப்பனார் அலையன்ஸ்ல சிதம்பரம் தனி தொகுதியில நிக்கிறாரு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. யாருமே ஒரு ஆளுமை மிக்க லீடர்கள் வந்து நிக்கும் போது அவங்களுக்கு ஒரு அங்க ஒரு அங்க ஒரு கரிஸ்மாட்டிக் இருக்கு. அவங்க அவங்க சிங்கிள் அங்க அங்க வாங்குவாங்க ஓட்டு. இப்படித்தான் நீங்க வந்து ராமநாதபுரத்துலயும் தேனிலையும் நடந்துச்சு. இதை நீங்க அதிமுகவோட நீங்க கம்பேர் பண்ணி அதிமுக பலவீனமா சொல்லாதீங்க. அதே நீங்க விருதுநகர்ல கம்பேர் பண்ணுங்க.
அதான் சார், இப்ப பிரிந்தவர்கள இப்போ வந்து ஒன்றிணையணுங்கிற அவசியம் இல்ல. மாறா வந்து எடப்பாடியாருங்கிற தனி ஆளுமையே போதுமானது. அவரே ஒரு கூட்டணியை வந்து மெகா அலையன்ஸ் சொல்லிட்டு இருக்காரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து. இப்ப இன்னும் வரைக்கும் நமக்கு இன்னும் பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு மெகா அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி வந்து இவர் ஒருத்தரே போதும் திமுக தோற்கடிச்சிருவாருன்றீங்க.
முன்னேற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஜாதி, மதம், இனம், மொழிக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
ம்.
ஜாதி, இனம், மொழி இந்த மூணுக்குமே அப்பாற்பட்டது. நாங்கள் அனைவரையும் அரவணைத்து கூட செல்லவர்கள். அதனால இங்க வந்து மத குறியீடோ ஜாதி குறியீடோ இங்க எடுபடாது. அதனால அவர் வந்து யாரா இருந்தாலும் அந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு யாராவது கையை காமிச்சிட்டா, அந்த அலங்கரிக்கப்பட்டா ஒட்டுமொத்த தொண்டனும் அவரை தான் நாங்க நோக்கி போவோம். அதனால நீங்க தனிநபர் குறியீடா நீங்க வந்து கம்பேர் பண்ணி அதிமுக இவங்களை தான் முன்னிறுத்தா ஜெயிக்கலாம் கிடையாது. நாங்க அம்மாவையும் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரையும் அண்ணாவையும் காட்டி தான் நாங்க ஓட்டு வாங்குறோம். அதனால யார் ஒரு தனிநபரை காமிச்சு இவங்களாலதான் இந்த இயக்கம் வந்து வாழுது, இவங்களை காமிச்சாதான் இந்த ஓட்டு விழுகு அப்படிலாம் கிடையவே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடர்ந்து பதிமூணு வருஷம் வந்து தீய சக்தி திமுகவை வீழ்த்தினது எப்படி? அன்றைக்கு யாரெல்லாம் ஜாதி மதம் பார்த்தா ஓட்டு பார்த்தாங்க? அவர் யாரை யாரை எங்க வந்து கை காட்டினாலும் இங்க ஜெயிப்போம். புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் வந்து ஒரு பொது தொகுதி திருச்சியில ஒரு தலித் எளிமலை போட்டு ஜெயிக்க வச்சாங்க. வாணியம்பாங்கடி இஸ்லாமியர்கள் இருந்த ஒரு பகுதியில ஒரு வடிவேலுங்கிற ஒரு சாதாரண தொண்டனை போட்டு ஜெயிக்க வச்சாங்க. இப்படி வந்து பல்வேறு காலகட்டத்துல நாங்க நிரூபிச்சிருக்கோம். பெரும்பான்மை மக்கள் கூடிய பகுதியில சிறுபான்மை இனத்தை போட்டு நாங்க வெற்றி பெற்ற அந்த சாதனை நாங்க புரிஞ்சிருக்கோம். அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜாதி மத குறியீட்டுக்கு அப்பாற்பட்ட கட்சி. அதனால நீங்க கவலையே பட தேவையில்ல. நாங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி நாங்கள் பெறுவதற்கு காத்திருக்கிறோம். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன சலசலப்புகளை அதிமுக தொண்டர்கள் அஞ்ச மாட்டோம்.
திரு Sengottaiyan அவர்கள் வரக்கூடிய ஐந்தாம் தேதி தன் மனம் விட்டு பேச போகிறேன் என்று கூறுகிறார். அது வந்து அந்த மனம் விட்டு பேசுவது என்பது இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியைத்தான் அவர் வந்து எக்ஸ்போஸ் செய்வார் என்ற கருத்தை ஒரு அதிமுகவினுடைய தொண்டனாக எங்கள் நேயர்கள் மத்தியில நீங்க வந்து கருத்து பதிவு செஞ்சிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் அவர் என்ன பேசுகிறார், அது எப்படி ஒரு அரசியல் இம்பாக்டை ஏற்படுத்த போகுதுங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
எனக்கு கூட மிகப்பெரிய மனக்குமுறல் இருக்கு இந்த ஆட்சி மீது. இந்த ஆட்சி மீது மிகப்பெரிய வெறுப்பு இருக்கு. இப்ப என்னாலே மீடியாவை செஞ்சு சொல்ல முடியும், அதைத்தான் அவர் சொல்லுவார். கண்டிப்பா இந்த ஆட்சிக்கு எதிரான கருத்துக்களை தான் தெரிவிப்பார். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.